ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் அடுத்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து சரி இந்த விஷயத்த சொல்லிடலான்னு சொன்னதுக்கப்புறம் அம்மா வந்து ரொம்பவே இதானாங்க. ஆனால் அப்பா சொல்லிட்டாரு, இன்னும் டூ டேஸில் நான் வந்துடுறேன், வந்து பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு நம்மளுக்குள்ளே ஒன்றும் இது கிடையாது, நம்ம பார்த்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கிளம்புறேம்மான்ட்டு கிளம்பிட்டேன். ஆனால் எங்கள் அம்மா புலம்புறதை நிப்பாட்டவே இல்லை. என்னடி இப்படி சொல்லிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன்கிட்ட வந்து ரொம்பவே டிஃபிகல்ட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மாப்பிள்ளை வீட்டோட அம்மாவுக்கெல்லாம் ஃபோன் பண்ணவா அப்படி இப்படின்னாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேசி முடிவெடுத்துக்குவோமா, அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அந்த விஷயத்தெல்லாம் கொண்டுட்டு போகலாம் அப்படின்னோடனே சரி ஓகே நீ ஏதோ சொல்கிற, இருந்தாலும் வந்து எனக்கு வந்து இது சரியாக வரும்னு தோணலை, அவசரத்தில் எடுக்கிற முடிவு என்றைக்குமே வந்து இதாக இருக்காது அப்படின்னு எங்கள் அம்மா பழைய டைலாக்லாம் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கல. நான் பாட்டுக்கு ஆஃபீஸ் கேப் வந்துச்சு, நான் கிளம்பி போயிட்டேன். அதுக்கு அடுத்தது ஈவினிங் பார்த்தீங்கன்னா அப்பா பெங்களூர்லேருந்து கிளம்பி வந்துட்டார். டூ டேஸில் வரேன்னு சொன்னவர் இந்த விஷயத்த சொன்னோன்னே அவர் மீட்டிங்கெல்லாம் ஓரளவு பார்த்துட்டு வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் தான் இது மாதிரி ஈவினிங் நான் வரப்பெல்லாம் அவர் இருந்தார். எங்கள் அம்மா அழுதுகிட்டே உட்காந்துருந்தாங்க. நான் சொன்னேன், ஏம்மா அழுகிற, இதெல்லாம் என்ன ஒரு விஷயமா அப்படின்னோடனே அதுக்கு தான் அப்பா கூப்பிட்டு கேட்டார், இது வந்து நீங்கள் வந்து சம்மதத்தோடு தானம்மா எடுத்திருக்கீங்க, ஏன் இப்படி இது பண்ணுறீங்க, திடீர்னு இந்த முடிவு எடுக்க காரணம் என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் சொன்னேன், இல்லைப்பா இதில் வந்து ஒரு விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும், நான் வந்து இதை மனசார தான் எடுத்திருக்கேன், அவரும் அவருக்கும் இதில் விருப்பம்தான், ஏன்னா அவரும் இதில் வந்து சரியான ஒரு இது எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாருப்பா அப்படின்னோடனே, ஏன் நீங்கள் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை செய்யுங்க, நான் ஏன் வரல வரலன்னு அதையே சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் வரலன்னா நான் சொல்லலைப்பா, நாங்கள் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், ஒன் இயர்லேயே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு, இருந்தாலும் ஒரு டூ இயர்ஸ் நம்ம பழகி இன்னும் கொஞ்சம் பார்த்தோன்னா நம்மளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சில மாறுபாடுகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் வந்து போக போக தான் எனக்கு ஒரு விஷயமே புரிய ஆரம்பிச்சிச்சு. எந்த இதுக்குமே நம்ம வந்து இதுக்கு மேலே நம்மளால் வந்து காம்ப்ளிகேட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களுக்குள்ளே வந்து தோண ஆரம்பிச்சிட்டுப்பா. அதனால தான் நாங்கள் வந்து இதுக்கு மேலே இந்த ரிலேஷன்ஷிப் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இது காரணமாக இருந்துச்சு அப்படின்னோடனே, சரி ஏதோ சொல்கிற பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் இதை ட்ரை பண்ணுறதுக்கான இதை பார்ப்போம்மா, அதுக்காக நீ வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு எதுக்காக இருந்தாலும் முடிவெடுத்துற வேண்டாம், நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயத்த பெங்களூரில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து கன்சல்டன்ட் இருக்காங்க. அவங்கக்கிட்ட ரெண்டு பேருமே போயிட்டு நெக்ஸ்ட் வீக் நான் டிக்கெட் போடுறேன், ஃப்ளைட்டில் போயிட்டு ரெண்டு பேரும் ஒரு டூ டேஸ் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு, ஓகே நாங்கள் இதுக்கப்புறம் எங்களுக்கு ஓகே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லிட்டேன்னா நான் வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணுறேன், நானும் வந்து லீகலாக வந்து என்ன முடிவு எடுக்கணுமோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டார். மறுபடியும் வந்து நைட்டு ஷிஃப்ட் அவருக்கு இருக்கிறதுனால கிளம்பிட்டார். அப்புறம் எங்கள் அம்மாவும் அதான் சொன்னாங்க, அப்பா சொல்கிற மாதிரி ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதோ இது இருக்காமே அங்கே போய் நீங்கள் பாருங்கள். ஏன்னா அம்மா அவ்வளோவா படிக்கலை, அப்பாவோட அத்தை பொண்ணுங்கிறனால கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து அவ்வளோவா படிக்கலனாலும் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை கல்யாணம் பண்ணாங்க. அப்பா வந்து நல்லா படித்தவர், நல்ல கம்பெனியில் நல்ல பொசிஷனில் இருக்கார். அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா அவர் படிக்க வச்சாங்க. அம்மா வந்து அதில் இருக்கிற ஒரு இதை தான் பார்ப்பாங்க, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு யோசிப்பாங்களே தவிர நம்மளுக்கு அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிற ஆளாகவே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், எந்த இதுக்குமே இதையும் அதையும் நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு விஷயத்த கொண்டுட்டு வர்றதுங்கிறது சரியாக வராத விஷயந்தான். அதனால் எதையுமே நம்ம வந்து எதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்காமல் எதையும் இன்னும் முடிவெடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லலாம்.